வணக்கம். நீங்கள் கே.ஆர். விஜய் அம்மாவை பற்றி ஒரு நாலு ஒரு வார்த்தை பேசலான்ட்டு. நாங்கள் கல்லூரியில் படிக்கும்போது கற்பகம் படம் ரிலீஸ் ஆகி அந்த காலகட்டத்தில் இருந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே over night K R Vijaya fan ஆகிட்டோம். துரத்தி துரத்தி அவங்க என்ன படத்தில் நடித்தாலும் போய் பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ரொம்ப செலக்டிவாக நல்ல கேரக்டர்ஸ், எந்த கேரக்டர் பண்ணால் அவங்களுக்கு நல்லா இருக்குங்கிறதுல வந்து ரொம்ப சீக்கிரமாக அரைவாய். ஏன்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வர படத்தெலாம் ஒத்துக்கன்னு சொல்லி மேனேஜர்லாம் சொல்லுவாங்க, சம்பளம் வருது வாத்து ஒத்துக்கன்னு. அது வந்து தனக்கு சூட்டாகாத படங்கள் பண்ணும் பொழுது மக்களுக்கு பிடிக்காது. அது மாதிரி நிறைய படங்கள் பண்ணாங்கன்னா மக்கள் ஒதுக்கிடுவாங்க. அப்படி இல்லாமல் அவர்கள் வந்து ரொம்ப சீக்கிரத்துலேயே நான் இந்த மாதிரி கேரக்டர் ரோல் மாதிரி பண்ணாதான் நான் நிலச்சி நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு அப்புறம் வந்த ஹீரோயின்லாம் பிஸியாகி போய் நிறைய சம்பளம் வாங்கி எல்லாம் பண்ணி எல்லாம் இருந்தப்போ கூட கே.ஆர். விஜயா அப்படின்னா ஒரு brand, K R Vijaya brand of films அப்படின்னு அவங்களுக்கு அந்த படங்கள் இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க சொந்தமாக படமும் எடுக்க ஆரம்பித்தாங்க. But she was very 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 happy. She was very happy with her life. அவளுக்கு அழகான ஒரு குழந்தை. பிளேன் வச்சுட்டு இருக்க ஒரு ஹீரோயின் பார்க்க முடியுமா என்ன? அவங்க ஒவ்வொரு பிளேனை வச்சுட்டு உலகம் முழுக்க அந்த பிளேன்லேயே சுற்றிட்டு வந்திருக்காங்க. ஆனால் உங்களால் பார்த்தா அதை நம்பவே முடியாது, அவ்வளவு எளிமையாக இருப்பாங்க. நான் சாதாரணமாக போய் அவங்கள வந்து எங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு கூப்பிட்டப்பெல்லாம் தவறாமல் வந்திருக்காங்க. அவங்கள வந்து கிட்டத்தட்ட நான் எந்த படத்துலையோ ஏதாவது ஒரு சின்ன வேஷத்துலையாவது அவங்கள நான் யூஸ் பண்ணிப்பேன். For a simple reason that she is so cooperative and lucky charm. ஒரு முறை வந்து காக்கிநாடா ஷூட்டிங் வச்சுட்டோம். அதுக்கு வந்து ஃப்ளைட்டு கிடையாது. ஹைதராபாத் வந்து ராஜமன்றி வரைக்கும் ஒரு ஃப்ளைட்டில் வந்தால் அங்கேருந்து திரும்ப ரோட்டில் தான் வந்தாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி இறங்கி ஏறி இறங்கி ஏறலாம் வேண்டாம், நான் இங்கேருந்தே ட்ரெயினில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க ட்ரெயினில் வராங்க. இன்வேரபிளி அப்போ என்னவோ தெரில, எதுக்கு எடுத்தாலும் ட்ரெயின் லேட் ஆகும். ஸோ ட்ரெயின் வந்து வந்துருச்சு, அவங்கள காணும். இங்கே நான் ஆள் அனுப்புகிறோம், இல்லைங்க விஜயவாடாவில் வந்து அவங்களுக்கு காஃபி கொடுத்தாங்க, காஃபி வாங்கி சாப்பிட்டாங்கங்கிறாங்க. ராஜமண்டியில் வந்து ஏதாவது வேணுமான்னு கேட்டோம், வேண்டான்னாங்கன்னா ஆள் வந்து சேரலையே. ஏன்னா இந்த வழக்கமாக வந்து காக்கிநாடா வந்து அது சின்ன ஜங்ஷன், அது ஏகப்பட்ட ட்ராக் இருக்கும். அதனால் வர ட்ரெயின்களை வந்து பேசாமல் நிறுத்தி வச்சிருவாங்க இங்கே ஒரு ஊர் கொடியில். அந்த மாதிரி இந்த வண்டியை நிற்க வச்சு நம்மளுக்கு டே போங்கடா, எப்படியே பிடிச்சதம்மா ஒரு காரில் போட்டு கூப்பிட்டு வாங்கடான்னா அப்பவும் போய் தேடுறாங்க, காணும். பார்த்தா மேக்கப் போட்டு ஹோட்டலில் இருக்காங்க. நான் ரெடி, நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா வந்துடுவேன், 2 o'clock கால் ஷீட்டுக்கு நான் ரெடி எப்படி தூக்கி வாரி போட்டு, அம்மா நீங்கள் எப்படி வந்தீங்கன்னா நான் ரயில்வே ட்ராக் வழியாக நடந்தே வந்துட்டேன். ஐயோ நீங்கள் என்ன இவ்வளோ பேருக்கு நீங்கள் தெரிஞ்சவங்க எப்படி வந்தீங்க? யாரும் என்ன பார்த்தாங்க, யாரும் பார்க்கல. பையன் தூக்கினேன், என் பையனை தூக்கிட்டு வாங்கினேன், மட மட நடந்து வந்துட்டேனா.
கேட்டுக்கிட்டே வந்தேன். தண்டவாளம் பக்கம் தானே, இப்படி தானே போகிறோம், ஸ்டேஷன் வரோம்னு கேட்டே வந்துட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்தால் ஒரு ஆட்டோ பிடிச்சேன், நேராக இதுக்கு போயிட்டேன். ரொம்ப சாதாரணமாக நம்ம பண்ணுற மாதிரி அந்த அம்மா பண்ணி அப்பயே ஹோட்டலில் போயிட்டு ஒன்றும் மிஸ் ஆகலை. காத்தால 11 மணிக்கு வரவங்க வந்து 2 மணிக்கு வந்து ரெண்டாவது செகண்ட் கால் ஷீட் அட்டன் பண்ணாங்க. அந்த படம் பேர் தான் ஓ தண்ணி கொடுக்கும். அவங்க இருந்தாங்கன்னா அந்த படம் கண்டிப்பாக ஒரு மினிமம் ஓட்டம் ஓடிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். இதுக்கப்புறம் Madhuri ன்னு ஒரு Film. அந்த Madhuri ங்கிற படம் வந்து ஒரு உண்மை கதை. ஒரு பெரிய பாப் சிங்கர், அந்த கேர்ளுக்கு வந்து சடனாக பாடிட்டே இருக்கவங்களுக்கு வந்து டப்புன்னு கச்சேரியெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறா, இது பண்ணியிருக்கான். சொல்ல மாட்டேங்கிறாங்க, வீட்டில் வச்சு வைத்தியம் பார்க்குறாங்க. என்னதுன்னு பார்த்தா அவங்க கிட்னி ஃபெயில் ஆகுது. யார் கிட்னியும் அவங்களோட சேர மாட்டேங்கிறது, போட்டால் ரிஜெக்ட் ஆகுது. ஸோ அவங்க ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு நியூஸாக ஃப்ளாஷ் ஆச்சு. ஸோ இது ஒரு நல்ல மேட்டராக இருக்கே, இதை வச்சு ஒரு கதை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் எப்போதுமே ப்ரிப்பேர்டாக இருக்கிறது வந்து ராமோஜி Film சிட்டி. அவங்க இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கதையை வந்து நம்ம பண்ணலான்னா நிச்சயமாக ஒத்துப்பாங்க. ஸோ அந்த படத்தில் வந்து இதே மாதிரி ஒரு நல்ல பாப் சிங்கர், அவங்களுக்கு உடம்பு சுகம் இல்லாமல் போகுது. அப்புறம் பார்க்குறாங்க அவங்களுக்கு கிட்னி ஃபெயில் ஆகுது. கிட்னி யாராவது கொடுக்கணுன்னா எல்லாரும் கிட்னியும் கொடுக்க முடியாது. கிட்னி அந்த மாதிரி கிடையாது. அந்த பிளட்டோட ஒத்து போகணும், அவங்க தான் கொடுக்கணும். ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும், அதுவாக இருக்கணும், இதுவாக இருக்கணும், அதனால் கிட்னி மேட்ச் ஆகணும் அப்படின்னும் பொழுது இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. யாருது வந்து இது பண்ணாலுமே இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொண்ணு சிங்க் ஆகிட்டு இருக்கு. பல்ல கடிச்சுன்னு அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க, அந்த பொண்ணுக்கு ஒரு அண்ணா இருக்கான். சின்ன வயசில் வந்து ரொம்ப அவளுக்கு அட்டாச்சாக இருப்பான். அவளை தூக்கி தூக்கி போடுவான் விளையாடுறதுக்கு. நாங்கள் கண்டித்து ஒரு நாள் மார்க் வாங்க மாட்டேங்கிற, படிக்க மாட்டேங்கிற, குழந்தையோட விளையாடுற நீன்னு அடித்தோம். அவன் வீட்டை விட்டு ஓடி போயிட்டான். அவன் எங்கே போனான்னு என்னன்னு தெரியாது, எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல எங்களுக்கு. அவனை எப்படி கண்டுபிடிக்கிறது? அவன் இருந்தான்னா இது பண்ண முடியும், அவன் எங்கே இருக்கான்னு தெரிலன்னா இப்போ காட்டுவோம், அவன் வந்து நக்சலைட்டாக இருக்கான். இஸ் இந்த வாண்டட் லிஸ்ட், அவனை ஷூட் பண்ணுவான்னு பார்த்தான். ஸோ அது ஒரு கதைன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு எங்கேயோ ஒரு இடத்துல போயிட்டு குரூப்பாக இவங்க ப்ரோக்ராம் முடிச்சுட்டு ஒரு பஸ்ஸில் வராங்க. மிட் நைட்டு அந்த பஸ்ஸை நிறுத்தப்பட்டு பஸ் எல்லாம் சூழப்படுறது. ஃபுல்லாக நக்சலைட் வந்து மடக்கிறாங்க. மடக்கும் பொழுது இந்த பொண்ணுடைய அண்ணா அவன் அங்கே இருக்கான். இந்த பொண்ணுக்கும் தெரியாது இது கை குழந்தையாக இருந்ததுக்கு அவன் போகும்பொழுது, அவனுக்கும் தெரியாது இந்த தங்கச்சின்னுட்டு. ஆனால் அவங்ககிட்ட இந்த பொண்ணு தான் தைரியமாக பேசும். என்ன நீ யாரோ யாரையோ யாரையோ கண்டா உனக்கு ஆகலைன்ட்டு எங்களை போட்டு நீ இது பண்ணுற, தைரியம் இருந்தால் கவர்மெண்ட்டோட போய் இப்போ இது பண்ண, எலெக்ஷன் இல்லைங்கய்யா, எலெக்ஷன் வந்து சண்டை போட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி இவ சண்டை போடுவோம். இவளை கண்டா ரொம்ப பிடிச்சி போயிடும் அவனுக்கு. ஜாக்கிரதையாக கூட்டுன்னு வந்து இவ இரும்புவோ தும்புவோ எல்லாம் பார்த்தா அவனுக்கு பயம் வந்துடும். ஐயோ இந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை போல, உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லு அப்படின்னு வீட்டில் கொண்டு விடுவான். விட்டு அங்கே ஒரு ஃபோட்டோவை பார்த்தா அவனுக்கு தெரிஞ்சு போயிடும், இது யாரும் இல்லை நம்ம தங்கச்சின்னுட்டு. நான் வந்து உன்னோட பிரதர், நீ எப்போ என்னை கான்டாக்ட் பண்ணாலும் இந்த ஃபோனுக்கு பண்ணு, நான் உன்னை வந்து பார்க்குறேன், உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியாது, ஆனால் ரொம்ப நேரம் இங்கே இருக்க மாட்டேன், என்னை வற்புறுத்தாது, என் பேட்டர்ன்லாம் மாற்றிக்க சொல்லி வற்புறுத்தாதுன்ட்டு போயிடும். அவளுக்கு புரியவே புரியாது. எனக்கு ஒரு அண்ணா இப்படி ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்குறான்னு சொல்லிட்டு அவள் அப்பா அம்மாவை கேட்டால், ஆமாம்மா உனக்கு ஒரு அண்ணா இருந்தான், அவன் வந்து எப்போதும் ஒன்றையே கொஞ்சம் உட்காந்துட்டு இருக்கான், படிக்க மாட்டான் இருக்க மாட்டான், அவனை ரொம்ப அடித்து துன்புறுத்தினான், வீட்டை விட்டு ஓடி போயிட்டான். இல்லைப்பா இப்படி பண்ணுவேடாமா, நான் ஒத்தையாக பிறந்தேன்னு நினச்சிட்டு இருக்கேனே, எனக்கு ஒரு அண்ணன் ஒருத்தன் இருக்கானா, சரி நான் இன்றைக்கி அவனை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டாக்டர் வந்துடுவாங்க. எங்கம்மா பார்த்தேன், என்ன இது, அம்மா அந்த அண்ணன் இருந்தான்னா சொல்லுமா, அவன் வந்தான்னா உனக்கு அவன் கிட்னி கொடுத்து உதவ முடியும் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணனை வர சொல்லி அவன் பயந்துக்கிட்டே வந்து அவனுக்கு டெஸ்ட் எடுத்து அவனுடைய கிட்னியும் இவ கிட்னியும் மேட்ச் ஆகும் அப்படின்ன உடனே லாஸ்ட்டு கிளைமேக்ஸில் ரெண்டு பேரையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு இந்த கிட்னியை எடுத்து அவளுக்கு மாற்றி வச்சு அவள் பிழைக்கிறா, திரும்ப பாட வரா அப்படிங்கிற இதுவும் அவனும் வந்து தைரியமாக சந்தோஷமாக ஜெயிலுக்கு போகிறான். நான் கொஞ்ச நாள் ஜெயிலில் இருந்துட்டு நான் திரும்ப அந்த குடும்பத்துக்கு கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற கதை தான் Madhuri அப்படிங்கிற இந்த படம். இந்த படம் நல்லா பேசப்பட்ட படம், நல்லா ஓடின படம். இதில் தான் வந்து நான் ரொம்ப நம்ம சிவாஜி பிரபுவை வந்து Telugu ல இன்ட்ரடியூஸ் பண்ணோன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அவர் அந்த அண்ணன் பண்ணியிருந்தாருன்னா பெருசாக வந்திருப்பார். அந்த டைமில் அந்த மாதிரி கேரக்டர் யாரும் பண்ணல. சின்ன சம்பள வித்தியாசத்தில் வந்து பண்ண வைக்க முடியல. அப்போ தான் Ashish Vidyarthy அவனுடைய படங்கள் நான் ஆர்ட் Film லாம் பார்த்துருக்கேன். ஸோ அந்த ஆளுக்கு என்ன தெரியும் தெரியாதுன்னே எனக்கு தெரியாது. அவரை வர சொல்லிட்டு பேசினா அவர் பெங்காலி, கொஞ்சம் கொஞ்சம் Tamil தெரியும், ஏன்னா நிறைய தமிழனோட பழகியிருக்காரு, எங்கிட்ட தமிழில் தான் மேக்ஸிமம் பேச ட்ரை பண்ணார். ஸோ அவரை வந்து நீ எடுத்துன்னு பண்ணணும், இது உனக்கு வந்து ஒரு பெரிய முதல் படம்னு நினச்சிக்கோ, லைஃப்லேயே முதல் படம்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி டயலாக்லாம் அவர் சொல்லி அவர் நோட் புக்கில் எழுதி அவர் நீ ரெடின்னு சொன்னோன்னா நான் ஷார்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணோம். அந்த படம் அவருக்கு பெருசாக கை கொடுத்தது ஆஷிஷ் வித்யார்த்திக்கு. அதுக்கப்புறம் வந்து நான் அந்த படம் தமிழ்லையும் டப் பண்ணாங்க. அதில் வந்து இவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அப்புறம் நிறைய அவருக்கு Tamil படங்களில் இன்ஃபேக்ட் விஜய்க்கு வந்து அப்பாவா கூட ஆக்ட் பண்ணிருப்பார், நிறைய போலீஸ்கார் ரோல், கமிஷனர் ரோல்லாம் பண்ணார். ஸோ அந்த ஒரு நல்ல ஆர்டிஸ்ட், பெங்காலியில் இருந்த ஆர்டிஸ்ட்டை Telugu ல கொண்டு வந்து அவரை தமிழ்லையும் கொண்டு வந்த ஒரு நல்ல ஒரு புண்ணியம் நமக்கு கிடைச்சது அப்படின்னு தான் சொல்லணும்.